Meenakshi ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி எந்த மாதிரியான பலன்கள் ரிஷப ராசி பெறப்போகுதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே சனி பெயர்ச்சி பலன்களும் தமிழ் புத்தாண்டு பலன்களும் வீடியோவாக கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். உங்களுக்கு ஒரு கலவையான பலன்கள் பெறும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆண்டு காலம் எந்த மாதிரியான பலன்கள் பெறப்போகுதுன்றது தெளிவாக உங்களுக்கு கிடைச்சிடும். அந்த வகையில் இந்த குரு பெயர்ச்சி பலன் என்ன மாதிரியா இருக்க போகுது, எவ்வளோ நல்ல பாசிட்டிவாக இருக்க போகுது. ஏற்கனவே உங்களுக்கு சனி பெயர்ச்சியே சொல்லியிருக்கேன், ரொம்ப பாசிட்டிவாக தான் இருக்குது சனி பெயர்ச்சி பலன். அதே மாதிரி குரு பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக தாங்க அமைஞ்சிருக்கு. குரு உங்களுக்கு ரெண்டாம் பாவத்துல உட்கார்றாருங்க. அதாவது மிதுனத்துல உட்காரும்போது உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் வரப்போகுது. உங்களுக்கு ஆறாம் இடமான ரோகஸ்தானம், எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானம், 10ஆம் இடமான தொழில் ஸ்தானம், இந்த 3 இடத்துலையும் குருவோட பார்வை பெற போறதுனால கண்டிப்பா இந்த 1 இயர் வந்து உங்களுக்கு நல்ல முன்னேற்றமா தான் இருக்க போகுது. ஓகே, குரு பெயர்ச்சி அடுத்த ஆண்டு ஜூன் 2 வரைக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அது எந்த மாதிரியான டிராவலிங் இருக்க போகுது, எந்தெந்த நட்சத்திரத்துல பயணிக்கும் போது எந்த மாதிரியான பலன்களை பெற போறோன்றதான் தொடர்ந்து பார்க்க போறோம். அந்த வகையில மே 14லிருந்து ஜூன் 13ஆம் தேதி வரைக்கும் குரு மிருகசரிஷ நட்சத்திரத்துல செவ்வாய் சாரம் பெற்று பயணம் செய்யறாரு. செவ்வாய் சாரம் பெற்று பயணம் செய்யறதுனால இத்தனை நாள், அதாவது ரிஷப ராசியில நிறைய பேர் வந்து உடல்நிலை சரியில்லாம அவதிப்பட்டிருப்பீங்க. வயதானவங்களுக்கெல்லாம் சரியான ட்ரீட்மெண்ட் கிடைக்கலன்னு கஷ்டப்பட்டிருப்பீங்க. தொடர்ந்து அப்பப்போ மருத்துவத்துக்கே செலவு அதிகமா ஏற்படுது. கடைசி 3 ஆண்டு காலமா நமக்கு மருத்துவத்துக்கே அதிக நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ற வேண்டியதா இருக்கு அப்படின்னு ஒரு வருத்தத்துல இருக்கவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல கண்டிப்பா கரெக்டான ட்ரீட்மெண்ட் கிடைக்க போகுது. ரொம்ப நாள் நோய் அவஸ்தைப்பட்டவங்களுக்கு எல்லாம் இந்த மே 14லிருந்து ஜூன் 13க்குள்ள, அதாவது அந்த உங்களோட நோய்க்கான சரியான மருத்துவம் கிடைத்து அதனால நீங்க குணம் பெற போறீங்க. அதே மாதிரி தொழில் ஸ்தானத்தை குரு பார்வை இருக்கிறதுனால புதுசா யாருன்னா தொழில் தொடங்குறீங்க, இல்ல தொழிலுக்காக நான் லோன் எடுக்கலாம் இருக்கிறேன் அப்படின்றவங்க எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் ரொம்ப நல்லதா இருக்கும். யாரெல்லாம் லோனுக்கு அப்ளை பண்ணிருக்கீங்களோ இந்த காலகட்டத்துல உங்களுக்கு லோன் சாங்ஷன் ஆயிடும். அதே மாதிரி ரொம்ப நாளா எனக்கு வந்து ஒரு பிரச்சனை இருந்தது, ஒருத்தவங்க பிரச்சனை கொடுத்துட்டே இருந்தாங்க, அவங்களை எப்படி சரியான பதிலடி கொடுக்கறதுன்னு காத்துட்டு இருக்கேன் அப்படின்னு ரொம்ப நாளா இருக்கிறவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ உங்க எதிரிங்களை வெல்றதுக்கான சரியான காலகட்டமா இது இருக்கும்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேவையில்லாத எதிரிகளும் உருவாகிறதுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கும். பட் அது வந்து மறைமுக எதிரிகளாக தான் இருப்பாங்க. ஏன்னா உங்களுடைய பேச்சுக்கும் உங்களுடைய பார்வைக்கும் இப்போ ஒரு நல்ல மரியாதை கிடைக்க போகுது. அதாவது என்னன்னா, குரு உங்களுக்கு 2ல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்க என்ன பேசுறீங்களோ அதுக்கான மரியாதை ரொம்ப அதிகமாகவே கிடைக்கும். ஓகேப்பா இவன் சொல்றான், ரிஷப ராசிக்காரனுக்கு இப்போ வந்து குரு வந்து 2ல இருக்கிறதுனால அவன் சொல்றது கண்டிப்பா கரெக்டா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. உங்களோட பேச்சுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் இருக்கும். அதே நேரத்துல தொழிலையும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேச்சை வன்மையாலே நீங்க வந்து ரொம்ப சூப்பரா உங்க தொழிலை வேற லெவலுக்கு கொண்டு போவீங்க. அது இந்த காலகட்டம் ரொம்ப பயனுள்ளதா இருக்கு. சரி, ஜூன் 13 வரைக்கும் இந்த மாதிரி இருக்கு. அடுத்தது ஜூன் 13ல இருந்து ஆகஸ்ட் 14 திருவாதிரை நட்சத்திரத்துல ராகுல பயணம் செய்யறாரு. இந்த காலகட்டம் எந்த மாதிரியா இருக்க போகுதுன்னா, அதாவது நீங்க வந்து ரொம்ப காலமா நீங்க வந்து தொழில்ல வந்து வேற ஒரு வளர்ச்சியை நான் காணணும், நான் வேற ஒரு இதுக்கு முன்னேற்றத்துக்கு கொண்டு போகணும், தொழில் பரிணாம வளர்ச்சி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இல்ல வேலை மாற்றம் ஏற்படணும், நான் வேலையில இருக்கேன் எனக்கு இப்போ ஒரு மாற்றம் இருக்கணும், ரொம்ப நல்லா இருக்கணும், ஒரு நல்ல ஆஃபீஸ்ல ஒரு நல்ல பேமெண்ட்ல எனக்கு வந்து ஜாப் கிடைக்கணுன்றவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வந்து ஒரு பிரம்மாண்டமா அமைய போகுது. நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட இன்னும் கொஞ்சம் நல்லாவே இருக்க போகுதுன்னு தான் சொல்லுவேன். நம்ம எதிர்பார்த்தது கிடைக்கிறதே நமக்கு ஒரு பெரிய விஷயம்னும் போது நம்ம எதிர்பார்த்ததை விட இன்னும் நல்லாவே கிடைக்குதுன்னா அப்ப நமக்கு எவ்வளவு அமோகமான காலமா இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அந்த மாதிரியான காலகட்டத்துல உங்களுக்கு தொழிலுக்கும் வேலைக்கான டிராவலிங்காக இருக்கும். ஓகேங்களா? நீங்க வந்து ரொம்ப காலமா வந்து நான் வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு அங்க போயிட்டு வந்தேன்னா ஒரு நல்ல இது கிடைக்கும், ஒரு குட் சேஞ்சஸ் இருக்கும் அப்படின்னு ரொம்ப நாளா காத்துட்டு இருக்கவங்களா இந்த காலகட்டத்துல கண்டிப்பா வெளிநாட்டுக்கு போவீங்க. நான் வெளியூர் வெளி மாநிலத்துக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், நான் வேற ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு இந்த டைம்ல எனக்கு சேஞ்சஸ் கிடைக்குமான்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்குமே ரிஷபராசி ரிஷப லக்னத்துல இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டம் கண்டிப்பா ஒரு குட் சேஞ்சஸா இருக்க போது. உங்களோட டிராவலிங்கா உங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதா இருக்க போகுது. அதே நேரத்துல உங்களுடைய டிராவலிங் மூலமா உங்களுக்கு தொழிலோ வேலையோ எதுவாக இருந்தாலும் சரி ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்க போது. மாணவர்களும் சரி, நான் வெளியில போய் படிக்க முடியுமா, நான் ஒரு ப்ராஜெக்ட் எடுத்து பண்ண முடியுமா, எனக்கு அது சக்சஸ் கிடைக்குமா அப்படின்றவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஸோ ஆகஸ்ட் 14 வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சேஞ்சஸ் இருக்க போகுதுன்னு தான் சொல்லணும். அடுத்ததான் குரு எந்த மாதிரியான பயணம் ஏற்பட போகுதுன்னா, குரு புனர்பூச நட்சத்திரம் தன்னுடைய நட்சத்திரத்திலே டிராவல் பண்றாரு. தன்னோட நட்சத்திரத்துல டிராவல் பண்ணும்போது இன்னும் ஒரு நல்ல பார்வையும் ஒரு நல்ல யோகமும் தான் பெறப்போகுது. இந்த காலகட்டம் எது வரைக்கும்னா அக்டோபர் 18 வரைக்கும், ஆகஸ்ட் 14லேருந்து அக்டோபர் 18 வரைக்கும் புனர்பூச நட்சத்திரத்துல டிராவல் பண்றாரு. உங்களுக்கு இருக்கும் வம்பு வழக்குகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா தீர்ப்பு வரும். எனக்கு வந்து ரொம்ப நாளா ஒரு கோர்ட்டு கேஸ் பெண்டிங்ல இருக்கு, அது என்ன மாதிரியான ரிசல்ட் கிடைக்கும், எனக்கு இது சக்சஸ்ஃபுல்லா இருக்குமா, நான் வந்து ஒரு கேஸ் போட்டிருந்தேன், எனக்கு வந்து நில பிரச்சனை இருக்கு, இடம் தகராறு இருக்கு, இது எனக்கு சாதகமா அமையுமான்னு காத்துட்டு இருக்கவங்களுக்குலாம் கண்டிப்பா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். உங்களுக்கு வெற்றியை தான் தேடி தரப்போகுது. அந்த காலகட்டத்துல நீங்க ஒரு குரு வழிபாடை நீங்க மேற்கொள்றது இன்னும் நல்ல பலன்களை பெற்று தரப்போகுது. ஏன்னா குரு புனர்பூச நட்சத்திரத்துல டிராவல் பண்றாரு. இது ரொம்ப அமோகமான காலகட்டம். இந்த காலகட்டத்துல நீங்க இன்னும் குரு வழிபாடு மேற்கொள்ளும் போது பாத்தீங்கன்னா உங்களுடைய வெற்றியின் பாதை இன்னும் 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 வெற்றிகரமா இருக்கும். இன்னும் சீக்கிரத்திலே நீங்க வெற்றி பாதைக்கு சென்று அடைவீங்க. அது இன்னும் உங்களுக்கு ஒரு நல்ல குரோத்து தான் கொடுக்க போகுது. ஸோ இந்த காலகட்டம் ரிஷபராசி ரிஷப லக்னத்திற்கு கண்டிப்பா குரு வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப நல்லதா இருக்கு. ஓகேங்க, நான் அக்டோபர் 18 வரைக்கும் புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசியில இருக்கிறாரு. இதுக்கப்புறம் குருவோட டிராவல் எப்படி இருக்க போகுதுன்னா, குரு கடக ராசியில அதிசாரமா இடம்பெறாரு. ஆமாங்க, எப்பவுமே வந்து குரு பெயர்ச்சின்றது ஒரு ஆண்டு காலமா இருக்கும். இந்த வருஷம் எப்படி இருக்க போகுதுன்னா, குரு வந்து அக்டோபர் 18லயே வந்து கடக ராசிக்கு இடம்பெறாருங்க. ரொம்ப அதிசாரமா இடம்பெறதுனால இது எந்த மாதிரியான காலகட்டமா இருக்கும்னா, அடுத்த வருஷம் உங்களுக்கு கடக ராசியில 3ஆம் இடத்துல இடம்பெற்றா எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதோ அது அக்டோபர் 18ல இருந்து டிசம்பர் 5க்குள்ள உங்களுக்கு ஒரு குட்டி ட்ரெய்லர் பார்த்த மாதிரி இருக்கும். இந்த காலகட்டம் உங்களுக்கு எல்லாமே வேக வேகமா செயல்படும், டக் டக்குன்னு முடியும். நீங்க இப்ப இந்த காலகட்டத்துல புது முயற்சிகள் எடுப்பீங்க. உங்களுடைய மூத்த சகோதரர் சகோதரிகளால, உங்களுக்கு மூத்தவங்களால உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்க போகுது. நீங்க வந்து ஃபங்க்ஷன்ல என்ன ட்ரை போறீங்க, இல்ல ஏதாவது புதுசா எடுத்து முயற்சி செய்றீங்கன்னா அங்க அவங்களோட சப்போர்ட் இருக்கும். அவங்க உங்களுக்கு ஒரு நல்ல கைட்லைனா வந்து ஒரு நல்ல வெல்விஷரா வந்து கைட்லைன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த காலகட்டம் உங்களுக்கு எல்லாமே வேக வேகமா செயல்பட போது உங்க முயற்சிகள் கண்டிப்பா வெற்றி அடைய போகுது. டிசம்பர் 5 வரைக்கும் கடக ராசியில அதிசாரமா இடம்பெறாரு. அடுத்ததா குரு என்ன மாதிரியான பயணம் பண்ண போறாருன்னா, குரு வக்ரம் அடைய போறாரு மார்ச் 11ஆம் தேதி வரைக்கும். மார்ச் 11ஆம் தேதி வரைக்கும் குரு வந்து இப்போ ரிவர்ஸ்ல டிராவல் பண்றாரு. அதாவது புனர்பூச நட்சத்திரத்துல இருந்து கடகராசியில இருந்தவர் இப்போ புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசி, அதுக்கப்புறம் ராகு நட்சத்திரம் அப்படின்னு ரிவர்ஸ்ல டிராவல் பண்ண போறாரு. இந்த ரிவர்ஸ் காலம் எந்த மாதிரியா இருக்க போகுதுன்னா, அதாவது இதுக்கு முன்னாடி சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல இதெல்லாம் நடக்கும்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. சிலரோட ஜாதக அமைப்புக்கு அந்த காலகட்டத்துல அது நடக்காம இருந்திருக்கலாம். நீங்க முயற்சி எடுத்தும் நடக்காம இருந்திருக்கலாம். ஏன் எனக்கு நடக்கலன்ற உங்களுக்கு ஒரு கேள்வி குழப்பம்லாம் கூட இருக்கலாம். அது அந்த காலகட்டம்ன்றது எப்ப அமையும்னா, குரு வக்ரம் அடையும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டைம்ல அதனோட இது உங்களுக்கு பலன் பெறும். ஓகேங்களா? ஸோ நீங்க வந்து குரு வக்ரம் அடைகிற காலத்துலயும் நீங்க உங்க முயற்சிகளை கை விட்டுடாதீங்க. நீங்க வெளிநாட்டுக்கு போகணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கனாலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். ஏற்கனவே உங்களுக்கு லாபஸ்தானத்துல சனி இருக்கிறாரு. சனி லாபஸ்தானத்துல இருக்கனால உங்களோட தொழில் வேலையில ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கதான் போகுது. உங்களுக்கு நிறைய குட் சேஞ்சஸ் இருக்கதான் போகுது. அதாவது என்னன்னா, அடுத்தடுத்த படிநிலைக்கு நீங்க உயர்ந்துட்டே இருப்பீங்க. அதுக்கு ஈடு கொடுக்குற அளவுக்கு உங்களுக்கு பலம் இருக்கான்றதை தான் நீங்க பாத்துக்கணும். ஏன்னா உடல் உழைப்பும் அதிகமா இருக்கும், நிறைய டிராவலிங் இதுவும் இருக்கும். அதனால நீங்க வந்து கொஞ்சம் ஹெல்த் கேர் எடுத்துக்கணும். இந்த குரு வக்ர காலத்துல நீங்க உங்க ஹெல்த்ல கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். அதே மாதிரி டிராவலிங் டைமும் பாத்தீங்கன்னா எப்படி இருக்கு, எந்த மாதிரியான அமைப்பு இருக்கு, எந்த மாதிரியான அவங்க ஸ்லாட் போட்டிருக்காங்க, அந்த டைம் டேபிள் எல்லாம் கரெக்டாக இருக்கா, நம்ம டிராவலிங் போகிற அந்த டைம் டேபிள் அது எல்லாமே கரெக்டாக இருக்கான்றதை வெரிஃபை பண்ணிக்கணும் இந்த காலகட்டத்தில். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தொழிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு சில சேஞ்சஸ் வரும். ஸ்பீடாக போயிட்டுருக்கோம். அக்டோபர்லேருந்து டிசம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஸ்பீடாக போயிட்டுருக்கோம். டக் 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 ப்ராஜெக்ட் முடிஞ்சதுப்பா, செம்ம பேர் எடுத்தோம்ப்பா அப்படின்ற மாதிரி சூப்பராக போயிட்டுருக்கோம். திடீர்னு பார்த்தீங்கன்னா மந்தமாக இருக்கும். என்ன எதுவுமே நகரலையே, நகராமல் இப்படியே இருக்கே அப்படின்ற மாதிரி நீங்கள் கொஞ்சம் மந்தமாக ஸ்லோவாக, அதாவது இந்த டைம் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய ப்ரீத்திங் ஸ்பேஸ் மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நீங்கள் டைம் எடுத்து வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். பட் அது எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக தான் இருக்க போது. மார்ச் 11 வரைக்கும் தான் குரு வக்ரம் அடைகிறாரு. அதுக்கப்புறம் திரும்பவும் குரு கடகராசியை நோக்கி தான் பயணம் பண்றாரு. திரும்பவும் ஒரு நேரடி பார்வையில தான் குரு பயணம் செய்யறதுனால அகெயின் நீங்க எதெல்லாம் விடுபட்டதோ, அதாவது மே மந்த்லேருந்து அக்டோபர் வரைக்கும் நீங்க ஒரு வேலையை பண்ணிட்டு இருப்பீங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா குரு அதிசாரமாகும்போது வேக வேகமாக ஸ்பீடாக வேற ஒன்றுத்துக்கு அப்படியே ஜம்ப் ஆகி வேற ஒரு வேலையை பார்த்துருப்பீங்க. அப்புறம் குரு வக்ரம் அடையிறதுனால அந்த ஜம்பிங் வேலையே பாதியில நிற்குதான்றதுனால அதுக்கு நீங்க எஃபர்ட் போட்டு நீங்க பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ குரு வக்ரம் நிவர்த்தி அடையிறதுனால அக்டோபருக்கு முன்னாடி நீங்க ஒரு வேலையை பார்த்து நீங்க அப்படியே பாதியில நிறுத்தி போட்டீங்கல்ல, அந்த வேலையெல்லாம் இந்த காலகட்டத்துல திரும்பவும் கண்டினியூ ஆக போகுது. ஸோ ஜூன் 2ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய பயணம் இந்த மாதிரியான பலன்களை தான் பெறப்போகுது. யாரெல்லாம் உடல் உழைப்பு போட்டு எனக்கு தொழில் முன்னேற்றம் இல்லை, நான் வேலையில அதிக எஃபோர்ட் போட்டிருக்கேன், எனக்கு எதுவுமே சக்ஸஸ் ஆகலை, எனக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கலன்றவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்கு. இந்த 2025 ரிஷப ராசிக்கான யோகமான காலம் தான் சொல்லணும். இது ஏற்கனவே நான் சனி பெயர்ச்சிலையும் தமிழ் புத்தாண்டு பலன்களையும் சொல்லியிருக்கேன். பார்க்காதவங்க இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன், போய் பாருங்க. இப்போ இந்த மாதிரியான குரு பெயர்ச்சி டைம்ல நீங்க புது முயற்சிகள் எடுக்கும்போது கண்டிப்பா சக்சஸ் ஆகதாங்க போகுது. சக்சஸ் அதாவது முயற்சி எப்போ எடுக்கணுன்ற காலகட்டமும் நான் சொல்லியிருக்கேன். அக்டோபர் 18லேருந்து டிசம்பர் 5 வரைக்கும் உங்களுக்கு புது முயற்சிகள் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ஸோ தொழில் வேலை, நான் வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்றவங்க எல்லாம் அந்த காலகட்டத்தில் முயற்சி செய்யுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகுங்க.